இந்த புனிதமான சிவராத்திரி இரவு ஆன்மா விழிக்கும் தெய்வீக நேரம். கைலாசத்தில் தியானம் செய்கிற பரமசிவன் பிரபஞ்சத்தின் அமைதியான சக்தி. மலர்களுடன் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் பக்தியின் முதல் படி. அதிகாலை நீராடி மனமும் உடலும் தூய்மையடைகிறது. ஆலய கோபுரம் முன் தீபங்களின் ஒளி நம்மை அழைக்கிறது. ஒரு தீபம் ஏற்றினால் உள்ளத்தின் இருள் மறையும். பாலாபிஷேகம் செய்யும் இந்த நொடியில் அருள் பெருகுகிறது. தேன் சொரியும் ஒவ்வொரு துளியிலும் இனிய ஆசிர்வாதம். வில்வ இலைகள் அர்ப்பணம் சிவபெருமானின் பிரியமான பூஜை. ஓம் நம சிவாய. இந்த மந்திரம் உயிருக்கு அமைதி தரும். ருத்ராட்ச மாலையில் ஒவ்வொரு ஜபமும் நம்மை சிவனுடன் இணைக்கிறது. நோன்பு என்பது தண்டனையல்ல, ஆன்ம சுத்திக்கான பாதை. சிவபுராணம் கேட்கும் நேரம் ஞானத்தின் கதவு திறக்கும். பக்தர்களின் திரள், ஒரே நம்பிக்கை, ஒரே பக்தி. நந்தி வழியே சிவனைக் காணும் இந்த தருணம் பரிசுத்தம். பஜனையின் இசை மனதை சிவனிடம் சேர்க்கும் பாலம். ஒரு நிமிடம் தியானம் ஆயிரம் கவலைகளை அமைதியாக்கும். பிரபஞ்சமே சிவனின் வடிவம், எல்லாம் அவர் அருள். நள்ளிரவு பூஜை சிவராத்திரியின் மிகப் புனிதமான நேரம். சிவ தாண்டவம் சிருஷ்டி மற்றும் அழிவின் தெய்வீக நடனம். இரவு முழுவதும் விழித்து ஜபித்தால் உள்ளம் ஒளியாகும். ஹோம அக்னி எரியும் போது பாவங்கள் கரைகின்றன. மணி ஓசை ஒலிக்க மனம் சிவனில் லயிக்கிறது. மௌனமான பிரார்த்தனை இறைவன் கேட்கும் ஆழ்ந்த மொழி. முழு நிலவின் கீழ் ஆலயம் அமைதியின் சின்னம். விடியலின் முதல் கதிர் புதிய நம்பிக்கையை தருகிறது. விபூதி அணிந்த நொடியில் சிவனின் பாதுகாப்பு. நோன்பும் ஜபமும் முடிந்த பின் மனதில் நிறைவு. ஓம் நம சிவாய. பக்தியின் முழக்கம் வானம் எட்டுகிறது. சிவராத்திரி நமக்குச் சொல்லும் பாடம், பக்தியில் வாழ்ந்தால் வாழ்க்கை ஒளியாகும்.